பால் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்கனவே நார்மலா கொடுக்க வேண்டிய பணம் இருக்குல்ல, வார வாரம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு பில்லு பணம் கொடுக்கணும். அது பல இடங்கள்ல டிலே ஆகுது. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகுது. நேற்று பெரம்பலூர்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி போராட்டம், பணம் கொடுக்கலன்னு சொல்லி. திருச்சி ஜிஎம் கேட்கும்போது எம்டியில இருந்து பணம் தான் கொடுக்குங்கிறாங்க. ஆஹ் நாலு மாதம் ஊக்கத்தொகை பாக்கி இருக்கு. ஆகவே வெளியில ஏமாற்று வேலை, அதாவது அவங்க செய்த தவறை வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுச்சுல மூன்று ரூபாய் விலை குறைப்புனால் விற்பனை விலை. இப்ப விற்பனை விலை குறைப்புனா அது யாருடைய சொத்து? ஆவின் பொதுமக்களுடைய சொத்து. அப்ப பொது அந்த அது அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டுலாம் செய்யணும். இந்த ஆயிரம் கோடி ரூபாய் மூணு மாசத்துல ஆயிடுச்சு. அப்ப அதுக்கான சப்சிடியை கவர்மெண்ட் கொடுக்கணுமா வேணாமா? ஈபிக்கு அப்படிதான் கொடுக்குறாங்க, ரேஷன் கடைக்கு அப்படிதான் கொடுக்குறாங்க. அப்ப ஆவினுக்கு மட்டும் ஏன் அதை கடைபிடிக்கவில்லை? ஆகவே இப்ப ஆவின் வந்து நஷ்டம் வந்துருச்சுங்கிறா, நாங்க பேச்சுவார்த்தைக்கு போனோம்னாக்க எங்களால் கொடுக்க முடியாதுன்னு கைவிரிக்கிறாங்க. அப்ப நாங்கெல்லாம் தனியார்கிட்ட பாலை கொடுக்கறதா? கொடுக்க ஆரம்பிச்சோம்னா சொசைட்டி எல்லாம் இருக்குமா? அழிச்சு போகாதா? சொசைட்டி அழிஞ்சு போயிட்டா தரமான பாலுக்கு நம்ம எங்க போறது? கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக போராடி உழைத்து இன்னைக்கு ஆவினுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஆவின் பால் சிறந்தது என்ற எண்ணம் வந்திருக்கு. நம்மளுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் ஆவின் தான். ஆகவே அந்த அடிப்படையில தமிழ்நாடு தலையிட வேண்டும், சங்க பிரதிநிதிகளை அழைத்து பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை வலியுறுத்தி இந்த மாதம் மார்ச் பதினெட்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் கறவை மாடுகளோடு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம்.
பால் விலை உயர்வு அப்படிங்கிற கோரிக்கை.
விற்பனை விலையா? கொள்முதல் விலையை ஒரு லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு லிட்டருக்கு பத்து ரூபாய் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும். ஏன்னா விற்பனை விலையை உயர்த்தாமலேயே, நாங்க எங்க சொல்றேன் என்ன சொல்றோம்னா, விற்பனை விலையை உயர்த்தாமலேயே கொள்முதல் விலையை உயர்த்த முடியும், ஆவினுக்கு நஷ்டம் வராது. எப்ப என்றால் ஆவின் நிர்வாகத்தில் ஊழலும் ஊதாரித்தனமும் தலைவிரித்தாடுகிறது. நிர்வாக சீர்திருத்தம் செய்ய வேண்டும். இன்ன போஸ்டிக்கு இன்ன சம்பளம், இந்த வேலைக்கு இத்தனை பேர் ஊழியர்கள், இத்தனை பேர் அதிகாரி, நிர்வாக சீர்திருத்தம் செய்யணுமா வேணாமா? அது இல்ல.
இப்ப எவ்வளவு வாங்கிட்டு லிட்டருக்கு பசுமாடுக்கு எவ்வளவு, எருமை பாலுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
இப்ப கொடுக்கறது தானே முப்பத்தி அஞ்சு ரூபா பசும்பாலுக்கு, நாற்பத்தி ஒரு ரூபா எருமை பாலுக்கு. இது தவிர மூன்று ரூபா ஊக்கத்தொகை தமிழ் தமிழ்நாடு அரசு தனியா கொடுக்குறது. இந்த முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஆக்கணும், நாற்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒண்ணு ஆக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனா எருமை பாலுக்கு எழுபது ரூபாய்க்கு மேல எல்லாம் வெளியில விற்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
சார், அமுல் வந்து தொடர்ந்து இங்க லாபத்தில் இயங்கிட்டு இருக்காங்க.
என்னங்க?
அமுல் அங்க தொடர்ந்து லாபத்தில் இயங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
நம்ம ஆர்மி அந்த அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுது.
இதுல இது அரசியல் தலையீடு. நாங்க உண்மையிலேயே மனக்கசத்தோட சொல்றோம், எல்லாரும் ஒரு அரசியல்ல உள்ளவங்க தான். இதுல மாறி மாறி வரக்கூடிய அரசியல் தலையீடு. ஆட்சி மாறும் போதெல்லாம் சில பேரை அது உள்ளார அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அதிகாரிகளை.
அதுக்கு ஒரு முறையான நிர்வாகம் இல்லை. தனியார் பஸ் முதலாளி வருஷத்துக்கு ரெண்டு புது பஸ் போடுறான். ஏன் இதுல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கார்பரேஷன் நஷ்டம் வருது? அங்க அளவீடு இல்லை. இத்தனை அதிகாரி இருக்கணும், இந்த வேலை இருக்கணும்னு அளவீடு இருக்கணும்ல, அது இல்லை. ஊழலும் ஊதாரித்தனமும் தலைவிரித்தாடுகிறது. அவங்க எங்களை அழைச்சி பேசட்டும், நாங்க சொல்றோம்.
பதினெட்டாம் தேதி எங்க மா- மாவட்ட தலைநகர்ல எந்த அலுவலகம் முன்னாடி
ஆமா, collector office, R D O taluka office, Aavin நிர்வாகம், இந்த அலுவலகங்களுக்கு முன்பாக. தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. இதுல ஒண்ணு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்க தூக்கி சுமக்க தயாரா இல்லை. தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு பொறுப்பு. இறக்குமதிக்கு கட்டுப்பாடு இல்லாம வச்சிருந்தாங்க. வெளிநாடுகள்ல இருந்து, அமெரிக்காவிலே மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து பால் பவுடரு, ஜீஸ், எண்ணெய், வெண்ணெய் இதெல்லாம் இறக்குமதி ஆச்சு கப்பல்ல. அப்ப நம்ம ஆவினுக்கு விற்ப விற்பனை இல்லாம போச்சு, அவங்களுக்கும் சிக்கல் வந்துச்சு. அது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய முறைகேடு. அது எப்பாவது ஒரு தடவை, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த முறைகேடு செஞ்சு தருவாங்க. இப்ப அந்த முறைகேடு இல்லை. தமிழ்நாடு அரசு தான் இதுல தலையிடணும்.